ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்னை ஆரியபுரத்தில் உள்ள தமிழ்நாடு மாநில நீதித்துறை அகாடமியில் உள்ள ஆய்வாளர் மற்றும் ஆய்வு உதவியாளர் ஆகிய பதவிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்யும் சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நாலு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுது. பணி விவரங்கள் என்ன அப்படின்னா, ஆய்வாளர் ஒன்று, ஆய்வு உதவியாளர் மூணு என மொத்தம் நாலு காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேதியின்படி அதிகப்படியாக முப்பது வயது வரை இருக்கலாம். விண்ணப்பதாரர்கள் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேதிக்கு முன்னர் பிறந்தவராக இருக்கக்கூடாது. ஆய்வாளர் பதவிக்கு சட்டத்தில் முதுகலை பட்டப்படிப்பு முடித்தவராக இருக்கணும். பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு அல்லது பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு என்ற அமைப்பில் முடிச்சிருக்கணும். பார் கவுன்சில் மூலம் வழக்கறிஞருக்கான அங்கீகாரம் பெற்றிருக்கணும். ஆய்வு உதவியாளர் பதவிக்கு சட்டத்தில் இளங்கலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு அல்லது பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு என்ற அமைப்பில் படிப்பு முடிச்சிருக்கணும். பார் கவுன்சிலில் அங்கீகாரம் பெற்றிருக்கணும். ஆய்விற்கான தேடலுக்கான ஆன்லைன் உபயோக திறனை பெற்றிருக்கணும். ஆய்வாளராக தேர்வாகும் நபர்களுக்கு மாதத்திற்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குறாங்க. ஆய்வு உதவியாளர் பதவிக்கு மாதத்திற்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற ஆய்வாளர் ஆய்வு உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு நீதிபதிகள் வாரியத்தின் கவர்னர்கள் அடங்கிய குழுவின் மூலம் வைவா நடத்தப்படும். கல்வி தகுதி, சாதனைகள் மற்றும் வைவாவின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவாங்க. அதிகமான விண்ணப்பதாரர்கள் இருந்தால் கல்வி தகுதி மற்றும் சாதனைகளின் அடிப்படையில் வைவாவிற்கு தேர்வு செய்யப்படுவாங்க. சென்னையில் மட்டுமே வைவா நடைபெறும். தேர்வாகும் நபர்கள் ஒரு வருடத்திற்கு அந்த முறையில் பணியமர்த்தப்படுவாங்க. தேவையின் அடிப்படையில் பணி நீட்டிக்கப்படும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க W W W dot M H C dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. சட்டம் படித்து அதில் ஆய்வாளராக பணி செய்ய விரும்பும் இளைஞர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆர்வமும் தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க. நன்றி.